உலகின் முதல் முனி என்று அழைக்கப்படுபவர் காகபுஜண்டர். உலகம் பலமுறை அழிந்தபோது அதை உச்சியிலிருந்து பார்த்தவர் என்றும் மீண்டும் இந்த பிரபஞ்சம் தோன்றியதையும் அவர் பார்த்திருக்கிறார் என்றும் அவர் சென்ற உலகங்களில் எல்லாம் பல அற்புதங்களை நிகழ்த்தினார் என்று புராணங்கள் கூறுகிறது. இவர் எல்லையற்ற ஆயுளையும் விரிந்த அறிவையும் முக்கால ஞானத்தையும் கொண்டிருந்தார் என கூறப்படுகிறது. காகபுஜண்டர் தீவிர சிவபக்தர். சிவனை தவிர வேறு எதுவும் அறியாதவர். சிவனை தவிர வேறு யாரையும் வணங்காதவர். எங்கும் சிவம் எதிலும் சிவம் என்றிருக்கும் காகபுஜண்டரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் நினைத்தார். இதற்கென்று தனி திருவிளையாடலே உள்ளது. இது போன்ற பல்வேறு கதைகள் இவரை பற்றி உள்ளது. ஆனால் இந்த வீடியோவில் நாம் அதை பார்க்க போவதில்லை. அதற்கு மாறாக இவருக்கு இருக்கக்கூடிய அந்த 16 சிறப்பு பெயர்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இதுல ஏதாவது பெயரை நீங்கள் இதற்கு முன் எங்காவது கேட்டிருந்தால் அதை கமெண்டில் கூறுங்கள். அதில் முதலாவதாக காகபுஜண்டன் என்றால் என்ன என்பதை பற்றி பாருங்கள். இதற்கு காக்கை வடிவில் இருக்கும் சித்தர் என்று பொருள். நாகபுஜண்டன் இதற்கு கையில் பாம்புடன் காட்சி தருபவர் என்று பொருள். யோகபுஜண்டன் என்றால் கையில் யோக ரகசியங்கள் அருளும் மந்திரக்கோளுடன் காட்சி தருபவர் என்று பொருள். புஜங்கன் என்றால் கைகளில் பல தெய்வீக அம்சங்களை கொண்டு காட்சி தருபவர் என்று பொருள். புஜண்டி என்றால் அனைவருக்கும் கருணையுடன் உதவி செய்பவர் என்று பொருள். காக்கையன் என்றால் அவருக்கு பிடித்தமான காக உருவம் என்று பொருள். நாகேந்திர முனி என்றால் நாகங்களுக்கெல்லாம் சித்தராக இருப்பவர் என்று அர்த்தம். மனுவாக்கியன் என்றால் மனுவிற்கு உபதேசம் செய்தவர் என்று பொருள். காலாமிர்தன் என்றால் முக்காலமும் உணர்ந்தவன் மற்றும் அமிர்தமாய் அறிவை வழங்குபவன் என்று பொருள். சிரஞ்சீவி முனி என்றால் அழிவில்லாத சித்தர் என்று அர்த்தம். அஞ்சனாமூர்த்தி என்றால் கையில் மை வைத்து முக்காலம் உரைப்பவன் என்று பொருள். கற்பக விருட்சன் என்றால் கற்பக மரத்தின் அடியில் வசிப்பவன் என்று பொருள். நற்பவி என்றால் அனைத்து உயிர்களுக்கும் நன்மை மட்டுமே செய்பவன் என்று அர்த்தம். பிரம்மகுரு என்றால் பிரம்மன், விஷ்ணு மற்றும் சிவனுக்கு குருவாக விளங்குபவன் என்று பொருள். ஆதி சித்தர் என்றால் முதல் சித்தர் என்று பொருள். திரிகால ஜெயர் என்றால் முக்காலத்தை வென்றவர் என்று பொருள். இத்தனை சிறப்புடைய காகபுஜண்டருக்கு தமிழ்நாட்டில் மற்றும் அல்லது பல்வேறு இடங்களில் கோவில்கள் உள்ளதாகவும் பல்வேறு பிரசித்தி பெற்ற கோவிலில் இவருக்கு சிலைகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற தகவலை பெற நமது சேனலை பின்தொடரவும்.